சிலுவை வெற்றியின் அடையாளம், சிலுவை வீரத்தின் அடையாளம், சிலுவை தியாகத்தின் அடையாளம், சிலுவை மன்னிப்பின் அடையாளம், சிலுவை அன்பின் அடையாளம். இத்தகைய திருச்சிலுவையின் மகிமை பெருவிழாவை தங்கள் சபையின் நாம விழாவாக கொண்டாடும் திருச்சிலுவை அருட்சகோதரிகள் உங்கள் அனைவரையும் திருச்சிலுவையின் நிழலில் இறையாசி பெற்றிட அன்புடன் வரவேற்கின்றோம். இறைமகன் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். இறை இயேசுவில் அன்பான இறை மக்களே, இன்று திருச்சபை திருச்சிலுவையின் மகிமை பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. சிலுவை அவமானத்தின் அடையாளம். சிலுவை கொடூரமானது. சிலுவை அனைவராலும் வெறுக்கப்படுவது. இத்தகைய சிலுவை மகிமையின் சின்னமாக மாறியது எப்படி? மானுடத்தை மீட்க என்றைக்கு இயேசு சிலுவையை தேர்ந்து கொண்டாரோ அன்றே அது மகிமையின் சின்னமாயிற்று. சிலுவை திருச்சிலுவையாக உயர்த்தப்பட்டது. கல்வாரி மலையில் மூன்று சிலுவைகள் உயர்ந்தன. இந்த மூன்று சிலுவைகள் முப்பெரும் தத்துவங்களை பிரதிபலிக்கின்றன. உரிமை சிலுவை, சலுகை சிலுவை, சவ சிலுவை. இதில் இயேசுவை அரசராகவும் சிலுவையை அரியணையாகவும் ஏற்றுக்கொண்ட நல்ல கள்வனுக்கு சிலுவை சலுகை சிலுவையாக மாறியது. சிலுவையை ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவை பழித்துரைத்த குற்றவாளிக்கு சிலுவை சவ சிலுவையாக மாறியது. மானிடரை மீட்க சிலுவையில் துயரிற்ற நம் இயேசுவுக்கு சிலுவை உரிமை சிலுவையாக தலை தூங்கியது. அநீதியை ஒழித்து நீதியும் சமத்துவம் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க தன் உயிரை இழந்த இயேசுவுக்கு சிலுவை ஒரு சவாலாக உள்ளது. ஆகவே சிலுவை நிழல் உறங்குபவர்களின் சொர்க்கபுரி அல்ல, அது செயல் வீரர்களின் போர்க்களம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்ற இயேசுவின் அழைப்பு நம் அனைவருக்கும் ஒரு சவால்.
இத்தகைய சவாலை தன் வாழ்வில் ஏற்று அதன் மகிமையை கண்டவர் எம் சபை தலைவி அன்னை கிளாடின் அவர்கள். சிலுவை அளிக்கும் நிறைவாழ்வை அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு எம் சபையை தோற்றுவித்தார். இன்று நான்கு கண்டங்களில் பதினாறு நாடுகளில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று அருட்சகோதரிகள் கல்வி பணி, மருத்துவ பணி, சமூக பணி, மறைபரப்பு பணி, ஆற்றுப்படுத்தும் பணி, பெண்கள் மறுவாழ்வு மற்றும் முதியோர் இல்லம் போன்ற பணிகளை ஆற்றி வருகின்றனர். ஐரோப்பா கண்டத்தில் பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளிலும், ஆசியா கண்டத்தில் இந்தியா, இலங்கை, நேபாளம், இஸ்ரேல் போன்ற நாடுகளிலும், ஆப்பிரிக்கா கண்டத்தில் Congo, Cameroon, Tanzania, Kenya, Uganda போன்ற நாடுகளிலும், தென் அமெரிக்காவில் பெரு, கொலம்பியா, ஈக்வடார் நாடுகளிலும், வட அமெரிக்காவில் யுஎஸ்ஏவிலும் எம் சபை பரவி நல்ல தேவன் நானிலமெங்கும் அறியப்படவும் நேசிக்கப்படவும் என்ற மேன்மையான குறிக்கோளை முதன்மைப்படுத்தி பணிபுரிந்து வருகின்றனர். வீழ்ச்சி இல்லாமல் மாட்சி இல்லை, துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை, சிலுவை இல்லாமல் மகிமை இல்லை. ஆகவே துன்பத்திற்கு பிறகு வாழ்வு உண்டு என்பதை உணர்த்துவதே திருச்சிலுவை. எனவே அன்றாட வாழ்வில் வரும் துன்பங்களை சுகமான சுமைகளாக ஏற்று திருச்சிலுவையின் மகிமையை உணர்ந்த மக்களாக வாழ வரம் வேண்டி பலியில் இணைவோம்.